இப்போ என்னாக்கா சொன்ன, என்னக்கா பண்ணிட்ட
பச்சை பசங்களுக்கா? இல்லை இல்லை இல்லை, அது கயிறு கட்டி இருக்குது.
கீர்த்தி?
பேக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா வந்து நரம்பு வந்து எப்படி மாற்றுறது நூல்லேருந்துன்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. நேற்று வந்து நான் ப்ளவுஸ் தைச்சேன். இன்னைக்கு வந்து பேக் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க வேற இடத்துல வாங்கி தைக்கிறாங்க. இங்க பாருங்க, இது வேற மாதிரி இருக்கும், பிரிண்ட் போடாத பேகு. இது வந்து அவங்க வந்து நான் இன்னைக்கு தூங்கி இருந்தேன் நல்லா, அவங்க வந்து எழுப்பி அவங்க வந்து வெளியே போகிறாங்களா, அதனால இந்த 100 பேக் மட்டும் கொஞ்சம் தைச்சி கொடுங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. சரி, நானும் சும்மா தானே இருக்கோம், எனக்கும் பேக் இல்லாமல் இப்போ சும்மா இருக்கேன், அதனால சரி தச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் மாற்றலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வாங்க, நீங்கள் வந்து அப்படியே அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, நூல்லேருந்து நரம்பு எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வீடியோவும் பண்ண மாதிரி இருக்கும், உங்கள் டவுட்டும் கிளியர் ஆன மாதிரி இருக்கும். சரிங்களா? வாங்க, இங்கே பாருங்கள், இப்போ வந்து நூல் தான் இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த சைடு வந்து நான் எப்பயுமே மாற்ற மாட்டேன், ஏன்னா த்ரெட்டுன்றது நம்ம இங்கேருந்து இப்படியே பாபின் சுற்றிக்கலாம். இது பாபின் சுற்றுறது, அதனால் இது வந்து நான் அப்படியே தான் விட்டு வைப்பேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் இது வந்து எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். இப்படி எடுத்துட்டு இதோட முனையும் இந்த முனையும் கட் பண்ணிக்கோங்க. இப்படி எடுத்துட்டு முடிச்சு சின்னதாக ஒரு முடிச்சு போட்டுக்கணுங்க. கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஒரு முடிச்சு போட்டு இப்படி கட் பண்ணி விட்டுட்டோம்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஏற்கனவே இங்கே பாருங்கள், நம்ம நார்மலாக வந்து நூல் எப்படி போடுறோமோ அப்படியே தான். முன்னாடி வந்து காமியா இங்கே பாருங்கள், நான் எதையுமே மாற்றலை. இங்கே பாருங்கள், நூல் நம்ம வந்து எப்படி போட்டிருக்கணும், இது அப்படியே இருக்குங்களா? எதுவுமே வந்து நான் மாற்றவே கிடையாது. இப்போ பாருங்கள், அப்படியே இழுப்பேன் பாருங்கள். இங்கே கை வச்சுங்க, நீடிலேருந்து எடுத்துருங்க நூல் வந்துச்சுங்களா? இந்த பாருங்கள், முடிச்சு கட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. இதில் வந்து நூல் நம்ம வந்து துணி தைக்கிறதுக்கு வேறு மாதிரி தனி அது தனியெல்லாம் கோக்குதெல்லாம் இல்லைங்க. நம்ம வந்து போடுறது போகிற மாதிரியே தான் பண்ணிக்கணும். என்னன்னா இங்கே தையல் பெருசு பண்ணிக்கணும். பாபின் வந்து இதுக்கு நான் லூஸ் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், பாபினும் காமிக்கிறேன். ஸ்டாப் பண்ணால் தயவு வாங்க. பாபினை வந்து நான் எப்படி லூஸ் பண்ணுறதுன்றதை காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நரம்பு போகிறது இங்கே முன்னாடி பாகம் வந்து நம்ம எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. நூல் போகிற இடத்துலலாம் இதை லூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தையல் வந்து பெருசு பண்ண போகிறோம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ நம்ம டைட்டில் வச்சுருப்போம். இந்த நூல் பாருங்க, காமிக்கிறேன் நான், தெரியுதுங்களா? இது வந்து இந்த நூல் வந்து இப்போ நான் இதுக்குன்னு தனி நான் பாபின் வச்சுக்குவேன். இது வந்து நூல் போடுறதுக்குன்னு தனி பாபின் வந்து வச்சுட்டு, நரம்பு போடுறதுக்குன்னு தனி பாபின் வந்து வச்சுன்னு இருப்பேன்.
வாங்க, இங்கே பாருங்கள், இது வந்து நரம்பு. இது மட்டும்தான், இந்த ரெண்டு தான் நான் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன். இப்போ வாங்க, இதை வந்து ஒன்று வச்சிடறேன். ஒன்று இதில் வந்து இருக்குது, அதனால் இப்போ சுத்தம் வேணாம். இதில் இப்படி போட்டுக்குங்க. இப்படி போட்டுமா இழுக்கும்போது ரொம்ப டைட்டாக வரும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான் இப்படி இழுக்குது. ஏன்னா இப்போ நம்ம நூல் போட்டதுனால இன்னும் நரம்புக்கு வந்து திக்காக இருக்கும், இன்னும் டைட்டாக இருக்கும். அதை நான் எப்படி லூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். வேஸ்ட் பாபினில் பண்ணலாம், அப்படின்னா அந்த பின்னு இருக்குது பாருங்கள், இந்த பின்னில் நான் நெட்டு லூஸ் பண்ணுவேன். இதுக்கெல்லாம் நான் தனி ஸ்க்ரூலாம் வச்சுக்கிறது கிடையாது. இதை வச்சு இங்கே பாருங்கள், உங்களுக்கு கேப் இந்த சைடில் தெரியும் பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு இங்கே கேப்பு தெரியும். அதே மாதிரி நூல் இழுக்கும்போது பாருங்கள், முன்ன வந்து இழுத்தா வரல, இப்போ பாருங்கள் ஃப்ரீயாக வரும். இந்த மாதிரி வந்து நரம்புக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும், டைட்டாக இருக்கக்கூடாது. இது வந்து இப்போ நம்ம பாபினை போட்டுக்கலாம். அதனால் நீங்கள் பாபினில் டைட் பண்ணிங்களோ லூஸ் பண்ணிங்களோ வளையும். அதனால் இந்த மாதிரி ஒரு பின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வாங்க, தையல் இப்போ பாருங்கள் 3.5 இருக்கும், 3.5 இருக்குங்களா? இப்போ வந்து இது வந்து ஃபுல்லாக வைக்க போகிறோம். இப்போ 5க்கு இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி அழுத்திக்கணும், லிஃப்டர் தூக்கிக்கணும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். 5ல் வச்சிட்டோன்னா இப்போ இப்படி விட்டுடணும், அவ்வளோதான். முடிஞ்சிச்சிங்களா? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம செஞ்சது ரெண்டு வேலை தான். பாபின் யூஸ் பண்ணோம், அப்புறமா தையல் வந்து பெருசு பண்ணோம். இப்போ முடிச்சிட்டோமா நம்ம இந்த வேலையை. நெக்ஸ்ட் இன்னொரு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆயில் விடுறதுக்கு வந்து ஒரு கிளாத் இங்கே வைப்பேன். அது இல்லைனாக்கா த்ரெட்டு கட்டாயி கட்டாயி போகும். அது வந்து இங்கே பாருங்கள், போன டைம் போட்டதே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா அப்படி சுருட்டிட்டு, இதுனா கிளாத்னா பேக்கே தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அந்த பேக்கோட கிளாத்தையே நான் வந்து கட் பண்ணி வைப்பேன். இங்கே சந்தில் போட்டுக்கணுங்க. இப்படி போட்டேன்னா இப்போ வந்து இந்த இடத்துல ஆயில் ஊற்றிக்குவேன். நம்ம செஞ்சது மொத்தம் 3 வேலைங்க. பாபின் லூஸ் பண்ணியாச்சு, தையல் பெருசு பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் இந்த கிளாத்தையும் வச்சாச்சு ஆயில் விடுறதுக்கு. இப்போ நூல் வந்து நீடியில் கோர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், கோர்த்து வாங்கியாச்சா. நான்
Light light.
அதான் எப்பயுமே வந்து லைட் எரியும் எனக்கு வந்து. நான் வீடியோ எடுக்கும்போது மட்டும் லைட் எரியாது. எனக்கா வீடியோவில் வந்து நான் தைக்கிறது வந்து தெரியாது, லைட்டோட வெளிச்சம் தான் தெரியும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, என் மிஷின் வந்து இந்த ஆப்ஷன் இருக்குது, யார் யார் மிஷினில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா உஷாவில் மட்டும் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மெரிட்டு இந்த மாதிரி அப்புறமா வந்து இன்னொரு மிஷின்லாம் வந்து என்ன அதுனா லைட் கொடுப்பாங்க, கம்மி பண்ணுறது அதிகம் பண்ணுறது அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம் அப்படிலாம் கிடையாது. லைட் ஃபிக்ஸ் அதில் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த மிஷினில் ஒரு பெனிஃபிட் என்னன்னா, உங்களுக்கு வேணாம்னா இங்கே பாருங்கள், 3 வாட்டி கம்மி பண்ணலாம். 1 2 சுத்தமாக இது வந்து ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே ஒரு வாட்டி கம்மி பண்ணிட்டு இருந்தேன். 3 வாட்டி கம்மி பண்ணலாம். இதில் வந்து இந்த ஆப்ஷன் இருக்குது. அதனால் எனக்கு வந்து இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது மட்டும் இதை ஆஃப் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ வாங்க குடி எடுக்கலாம். அதே மாதிரி சொல்லிக்கிறேன், இது நிஜமாலுமே எந்த கிடையாதுங்க. இங்க பாருங்கள், ஏன்னா இதோட வேறு மாதிரி இருக்கும். இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கண்ட்ரோலே கிடையாது. இப்போ நான் தைக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அந்த அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு தான். அதே மாதிரியே வந்து சைடில் அரை இன்ச்சு மடிக்குது. எங்கே வந்து 1 இன்ச்சு மடிக்க சொல்கிறாங்க. இப்போ நான் எப்பயும் நான் தைக்கிற மாதிரி தான் எனக்கு வரும். என்னால் தனியெல்லாம் எனக்கு வராது. ஃபினிஷிங் இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த ரவுண்டு மாடல் வந்தால் கூட பரவாயில்லன்னு எடுத்துக்குவாங்க. ஆனால் நான் தைக்கிற இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும். உண்மையாலுமே சொல்லலாம், அதுதாங்க கரெக்டு. நீட்டாக இருக்கும் அவங்க கேட்குறது. அந்த தையலும் கொஞ்சம் கூட முடிச்சு இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி இங்கே வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இங்கே அவங்க போடுற இவங்க ரூல்ஸே கிடையாது. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கும் பிடிக்காது. சரி வேறு வழி கிடையாது, எமர்ஜென்சின்னு கேட்குறாங்க, அதனால் தைச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சும்மா தானே இருக்கிறேன். சரி நம்மளால் முடிஞ்சது ஒரு உதவி செய்யலாமே. நிறைய வாட்டி அது மாதிரி பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாள் நான் நிறுத்திட்டேன், நான் எனக்கு வேணாம் அப்படின்ட்டுன்னு. ஆனால் இப்போ சரி திடீர்னு வந்து கேட்குறாங்க, எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தைச்சி தரேன்னு சொல்லிட்டேன். இப்போது நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க நம்ம எப்பயும் போல் சாமி கும்பிட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம செய்யும் தொழிலை தெய்வம்னு நினைக்கணுங்க. அப்போ தான் அந்த தொழில் அந்த வேலை வந்து கரெக்டாக நீட்டாக வரும். இப்போ நான் இதை அடிச்சு காமிக்கிறேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாக மடிச்சு பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் பார்டர் பேக் போட்டு. இது வந்து மூணாக மடிக்கணுங்க. இப்படி இங்கே பாருங்க, இப்படி இருக்கும். இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு மடிக்கணும். அதை இது வந்து மூணாக மடிக்கணும். இது வந்து சுருக்கமாக இருக்குது பேக். இந்த மாதிரி மூணாக மடிக்கணும். இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அப்படி இப்படின்னு வந்து இதை திருப்பி விட்டுக்கிறாங்க டென்ஷன்லாம்.
பாருங்க, தெரியுதுங்களா? தையல் வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக வரும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸுக்கு வச்சது வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சு குட்டி குட்டியாக வரும். அது ப்ளவுஸுக்கு தையல் வந்து சீக்கிரம் பிரியக்கூடாது. ஆனால் இந்த பேகுக்கு வந்து தையல் குட்டி குட்டியாக இருந்தாக்கா அப்படியே சிக்கும், அதனால் நவுறாது. இந்த மாதிரி தான் கரெக்டாக தைக்கணும். அதே மாதிரி இது உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்டர் பேகு. அதே மாதிரி இது டிசைனும் வேறு. உங்களுக்கு நான் இதையும் எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். ஆனால் தயவுசெய்து சொல்கிறேங்க, கமெண்ட் பாக்ஸில் மட்டும் கேட்காதீங்க. நான் கற்று மட்டும் தான் கொடுக்குறேன். நான் வந்து பேகு கொடுக்குறேன், நான் யார்கிட்டையுமே சொல்லலை. அது ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நான் இருக்கிற ஏரியா வேறு, நீங்கள் இருக்கிற ஏரியா வேறு. எல்லாருமே எங்கள் ஏரியாவும் இருக்க முடியாது, எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் இருக்க முடியாது. ரொம்ப லாங்லேருந்துலாம் கேட்குறீங்க. நான் இருக்குது, நான் எந்த ஏரியாவில் நான் வாங்குற இடத்த இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவங்க பர்மிஷனோடு தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து அவங்கக்கிட்ட ஆள் இருக்குதுன்றாங்க. ஆள் எப்போ அவங்களுக்கு தேவையோ அப்போ கண்டிப்பாக நான் சொல்லுவேன் நான். அதனால தான் நான் வேறு இடம் உங்களுக்கு சொல்லி விட்றேன். மற்றபடி தப்பாக யாரும் நினைக்காதீங்க. வேணா இது தெளிவாக நான் ஒரு வீடியோ கூட உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா உங்களுக்கும் நிறைய டவுட் இருக்குது, எனக்குமே உங்களுக்கு வந்து அது கேள்விக்கு பதில் சொல்லணும்னு இருக்குது. அதனால் அது தனி வீடியோ போடுறேன். ஆனால் இப்போ பாருங்கள் இந்த வீடியோ இப்படிதாங்க. இப்போ பாருங்கள், இது கொஞ்ச நேரத்துலேயே நான் எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள். இந்த 100 பேங்குன்றது எனக்கு ஒரு 3 மணி நேரத்தில் நான் முடிச்சுக்குவேன். நான் பார்க்கலாம் முடிக்க முடியுதான்ட்டு பார்க்கலாம். நான் சொல்கிறேன், என்னால் முடியுமான்னு பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் சாதா பேக் தான் இப்போதைக்கு தைச்சுன்னு இருந்தேன் கொஞ்சம் நாளாகவே. நான் இதையுமே ஃபாஸ்ட்டாக அடிப்பேங்க. மூணாம் அடிக்கிறதுமே நித்தி அடிக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் அதுக்கு பழகுற வரையும், அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் ஆகிடும். இங்கே பாருங்க, நான் இதையுமே அந்த பேக் மாதிரி தான் அடிப்பேன். ஒரு சிலர் வந்து நித்தி நித்தி பொறுமையாக அடிப்பாங்க. ஏன்னா மூணாம் அடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், பார்க்கறதுக்கு தான் ஈஸி. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, இதுலேயும் உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும், அதனால சொல்லிடுறேன், கிட்ட வாங்க. எல்லா மிஷின்லுமே இது இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஃப்ரீயாக இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா இது 40ல் வச்சுருக்கேன். இது வந்து கீழே இறக்க ரொம்ப இறக்குனாலும் பேக் மூவ் ஆகாது, மேலே இறக்கிட்டாலும் லூஸ் ஸ்டிச்சிங் மாதிரி வரும். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த லிஃப்டர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. இதுவும் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இது சரியில்லைனாலும் உங்களுக்கு வந்து மிஷின் மக்கர் போடணும். அந்த அளவு வந்து உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த அளவில் வச்சா உங்களுக்கு வந்து இப்போ பார்டர் பேக் ஒரு அளவு வரும், சாதா பேக்குக்கு இது ஒரு அளவு வரும். அதுவும் இன்ச்சு கணக்கு தான். அதையுமே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணுங்க. இது வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது, அதனால் நான் இந்த அளவே வச்சிட்டேன். இல்லைன்னா நான் கொஞ்சம் பெருசு பண்ணியிருப்பேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், 100 புடி இது மொத்தம் 100 புடியுமே வச்சாச்சு. இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன் நான் இது எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணுறேன்னு. இன்னொரு வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். அதே மாதிரி இந்த பார்டர் வந்து இன்றைக்கி 100 பேக் இது நான் இன்னைக்குள்ளே முடிக்கிறேன்னான்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன். ஏன்னா எனக்குமே சேலஞ்சு தான், நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்டர் பேக் வச்சு. வாங்க இப்போ இந்த புடியை கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் வந்து அந்த மாதிரி தான் நாலாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நாலாக கட் பண்ண போகிறோம். நிறைய வீடியோ போட்டிருப்பேன், இப்போ அதை தான் கட் பண்ணின்னு இருக்கேன். உங்களுக்கு யாருக்குமே எதனா டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க. அதே மாதிரி இது ஒரு விஷயம் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். நான் யாருக்குமே வந்து இங்கே பேகு தராங்க அப்படின்னு சொல்லி உங்களை நான் ஏமாற்றலை. நான் இந்த வேலை செய்கிறேன் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு நான் போடுறேன். நான் தெளிவாக நீங்களே பாருங்கள். நான் வந்து இந்த மாதிரி செய்கிறேன், உங்களுக்கும் கிடைச்சா செய்யுங்க. ஒரு ஐடியா எப்படி இப்போ நீங்கள் எப்படி ப்ளவுஸ் தைக்கிறது அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வீடியோ போடுறாங்களோ அந்த மாதிரி தான் நான் வந்து பேக் தைக்கிறேன். நான் வீட்டில் நின்று நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஏதாவது டவுட்னாலும் கண்டிப்பாக கேளுங்க, நான் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? இருங்க, இது கட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி நான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இன்னும் ஒரு 4 தான் இருக்குது. இதை நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புடி ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா நூல்லாம் கட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே 100 ஒன்றாவே கட்டிடலாம். ஏன்னா 100 புடி தான், கம்மியாக தான் இருக்கும். இது வந்து ரெண்டெல்லாம் கட்ட தேவையில்ல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். 100 புடியுமே அடிச்சு நான் கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் புடி ஏற்றி இது ஃபினிஷிங் பார்டர் பேக் எடுத்துட்டு தான் ரொம்ப நாளாச்சு வீடியோ பார்டர் பேக் போட்டு. இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா மிஷினை பற்றி நான் போட்டிருக்கேன், நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இன்னமும் வேறு எதுனா உங்களுக்கு புரியலைனாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன் நான். அதே மாதிரி கொஞ்சம் கேட்குறவங்க கொஞ்சம் யோசனை பண்ணியும் கேளுங்க. ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த மாதிரி போட்டிருக்கேனான்றதும் ஒரு செகண்ட் யோசனை பண்ணி கேளுங்க, சரிங்களா? உங்கள் ஊரில் கிடைக்குமா கிடைக்காதான்றது எனக்கு கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா எங்கள் ஊரில் கிடைக்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியும். அதையும் ஒன்று புரிஞ்சுக்குங்க, அது யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நான் யார் மனசையும் கஷ்டப்படுறதுக்காக அந்த வார்த்தை சொல்லலை நான். இது வந்து என்னோட எப்படி சொல்கிறது, என்னோட சுயநினைவு தான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இன்னி நான் வந்து இந்த வேலை செய்கிறேன் அப்படின்னு உங்ககிட்ட நான் போட முடியும். அதே மாதிரி இது நான் எப்படி செய்கிறன்றது உங்ககிட்ட காமிக்க முடியும். அதே வந்து உங்கள் ஊரில் கிடைக்குதா இல்லையான்றது எனக்கு தெரியாதுங்க. அதனால தப்பாக யாரும் நினைக்காதீங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி புதுசாக யாருனா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதனா டவுட்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இது வந்து இன்னைக்கு நான் 100 பேக் முடிச்சாகணும். இது வந்து இன்னொருத்தருக்காக அதே மாதிரி சொல்லிக்கிறேன். இது என்னுடைய பேக் கிடையாது, வேற ஒருத்தர் பேக் தான் நான் தைக்கிறேன். சரிங்களா? வேற எதுனா டவுட்னா கேளுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் முடிச்சுக்கலாம். பாய்ங்க.